Hare Krishna. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவ கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வேஷ சூன்யவதி பாசாத்திய தேசதாரிணி. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா கி ஜெய். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Bhagavad Gita உண்மை உருவில் அத்தியாயம் மூணு. கீதையின் உட்பொருள் சுருக்கம். பதம் முப்பத்தி நாலு. இந்திரியாஸ் இந்திரியாஸ்யார்த்தே ராகத்வேஷோ விவஸ்திதௌ தயோர்ன வசம் ஆகச்சேத் தௌ ஹஸ்ய பரிபந்தினௌ. புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கப்படுவதற்கு விதிமுறைகள் உள்ளன. அத்தகு விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடைக்கற்களாகும். பொருள் உரை: கிருஷ்ண உணர்வில் இருப்பவர்களுக்கு பௌதீக புலன் நுகர்ச்சியில் ஈடுபடுவதற்கு விருப்பம் இயற்கையிலேயே இல்லை. ஆனால் அத்தகு இல்லாதவர்கள் சாஸ்திரங்களில் சட்ட திட்டங்களை பின்பற்றி ஆக வேண்டும். கட்டுப்பாடற்ற புலனுகர்ச்சியே பௌதீக பிணைப்பிற்கு காரணமாகும். ஆனால் சாஸ்திரங்களில் சட்ட திட்டங்களை பின்பற்றுபவன் புலன் விஷயங்களினால் பிணைக்கப்படுவதில்லை. உதாரணமாக, கட்டுண்ட ஆத்மாவிற்கு காமசுகம் தேவைப்படுகின்றது. எனவே திருமணம் முடிச்சு என்னும் உரிமத்தின் மூலம் அது அனுமதிக்கப்படுகின்றது. மனைவியை தவிர வேறு பெண்ணுடன் பாலுறவு கொள்வதை சாஸ்திர விதிகள் தடை செய்கின்றன. அவளை தவிர மற்ற அனைத்து பெண்களையும் ஒருவன் தனது தாயைப் போல பாவிக்க வேண்டும். ஆனால் இத்தகு கட்டளைகளுக்கு மத்தியில் பிற பெண்களுடன் உடலுறவு கொள்வதில் மனிதன் விருப்பம் உடையவனாகவே உள்ளான். இத்தகைய இயல்புகள் வேர் அறுக்கப்பட வேண்டும். இல்லையேல் தன்னுணர்வு பாதையில் இவை தடைக்கற்கள் ஆகிவிடும். ஜட உடல் இருக்கும் வரை அதன் தேவைகளை அனுமதிக்கப்படுகின்றன. ஆனால் அவை சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவை. இருப்பினும் அத்தகு அனுமதிகளையும் விதிமுறைகளையும் நம்பிக்கொண்டிருக்காமல் சட்ட திட்டங்களை பற்றுதல் ஏதுமின்றி பின்பற்ற வேண்டும். ஏனெனில் அற்புதமான சாலையிலும் விபத்துகள் நேர வாய்ப்புகள் இருப்பது போல சாஸ்திர விதிகளின் அடிப்படையிலான புலன் நிகழ்ச்சியை ஒருவனை தவறாக வழிக்கு இட்டு சென்று விடலாம். மிகவும் கவனமாக பராமரிக்கப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த சாலையிலும் அபாயமே இருக்காது என்று எவரும் உறுதி கூற முடியாது. பௌதீக உறவின் காரணமாக புலன்களை அனுபவிப்பதற்காக எண்ணம் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்துள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலன் இன்பத்திலும் வீழ்ச்சிக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. அத்தகைய ஒழுங்குபடுத்தப்பட்ட புலன் இன்பத்தின் மீதான பற்றுதலையும் சகலவித முயற்சிகளின் மூலம் தவிர்க்க வேண்டும். ஆயினும் கிருஷ்ண உணர்வின் எப்பொழுதும் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டாற்றுவதன் மீது ஆன பற்றுதல் ஒருவனை எல்லாவித புலன் இன்ப செயல்களிலும் இருந்து விடுபடுவதால் வாழ்வில் என் என் நிலையிலும் கிருஷ்ண உணர்விலும் துளைப்பதற்கு ஒருவன் மீறக்கூடாது. புலன்களின் மீதான எல்லாவித பற்றுகளையும் துறப்பதன் இறுதி நோக்கம் கிருஷ்ண உணர்வின் தளத்தில் நிலை பெற்று நிலை பெறுவதுதான்.
மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளை வழங்கிய தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். பக்தர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஸோ இப்போது இங்கே வந்து பகவான் தான் எல்லாம், எல்லாம் அவருடையது அப்படி என்ற உணர்வு இல்லாமல் பகவான் சொன்ன அறிவுரைகளை கேட்காம பகவானிடத்தில் பொறாமை இருக்க அப்படின்னா, பகவானுடைய அறிவுரையை அவமதிக்கலாம் அப்படின்னா அவனுக்கு எந்தவித ஞானமும் இருக்காது, முட்டாளாக இருப்பான். பக்குவம் அடைவதற்கு முயற்சிகள் அனைத்தும் நஷ்டமடைவான். தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சொன்ன அறிவுரையை பின்பற்றினா பந்தத்திலிருந்து விடுபடலாம், பின்பற்றலைன்னா எல்லாமே நஷ்டமாயிடும். கிருஷ்ண உணர்வில் இல்லாமல் இருப்பதன் தவறு இங்கே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஏன் கிருஷ்ண உணர்வு வரணும், நான் ஏன் பக்தி பண்ணணும் கேட்டீங்கன்னா இதுதான் காரணம். உயர் ஆளுநர் ஆணையை மீறி நடப்பவனுக்கு எவ்வாறு தண்டனை அளிக்கப்படுகின்றதோ அதே போன்று புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஆணையை மீறுபவர்களுக்கும் தண்டனை உண்டு. அவ்வாறு கீழ்ப்படியாத மனிதன் எவ்வாறு பெரிய மனிதனாக இருந்தாலும் தனது சூன்யமான இதயத்தினால் தன்னை பற்றியும் பரபிரம்மனை பற்றியும் பகவானை பற்றியும் அறிவதில்லை. எனவே வாழ்வின் பக்குவ நிலை அடைய அவனுக்கு கதியே இல்லை. ஸோ இப்போ இங்கே ஒரு கருத்து சொல்றார். இங்கே நமக்கு கேள்வி எழலாம். பிரபுபாதர் சொல்றார், உயர் ஆளுநரின் ஆணையை மீறி நடப்பவனுக்கு எவ்வாறு தண்டனை அளிக்கப்படுகின்றதோ அதே போன்ற புருஷோத்தமரான முழுமுதற் கடவுளின் ஆணையை மீறுபவருக்கு தண்டனை உண்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி குற்றவாளினா ராஜாக்கள் தண்டிக்கிறாங்க. அதனால குற்றம் பண்ணக்கூடாதுன்னு பயம் வருது. குற்றவாளிகள் அஞ்சுறாங்க, அவங்க வந்து பயப்படுறாங்க. ஆனால் பகவான் சட்டத்தை மீறப்போ அவங்க பயப்படுவதில்லையே. எல்லோருமே அப்படி பயந்து எல்லோருமே அப்படியே பயப்பட்டு இருக்காங்கன்னா யாருமே மீற மாட்டாங்களே. ஆனால் அந்த மாதிரி யாரும் பயப்பட மாட்டேங்கிறாங்களே. அந்த மாதிரி ஒரு கேள்வி எழு எழுப்பப்பட்டால் அதுக்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொல்றார்? இந்த ஸ்லோகத்தில் வருது. ஒவ்வொருவரும் முக்குணங்களிலிருந்து பெறப்பட்ட இயற்கையை பின்பற்றுவதால் அறிவு சான்ற ஞானியும் தனது சுய இயற்கையின்படியே செயல்படுகிறான். அடுக்குமுறையில் இதனை சாதிக்க முடியும். ஏன்னா இது அவனுடைய இயற்கை, அவனுடைய குணம் அப்படி, அதனால் அவன் அப்படி செயல்படுறான். அவனுடைய இயற்கை குணம் அப்படி இருக்கிறதுனால அவன் அதன்படி செயல்படுறான். ஏழாம் அத்தியாயத்தில் பகவான் உறுதி செய்துள்ளபடி ரொம்ப most important shloka seven point fourteen, நிறைய கேள்விப்பட்ட ஸ்லோகா. மம மாய துரத்தையா, அது ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த ஸ்லோகா சொல்கிறேன். தெய்வீகேஷம் குணமயி மம மாயா துரத்தையா மாம் ஏவையே பிரபந்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. இது ரொம்ப ஃபேமஸான ஸ்லோகா. பகவான் என்ன சொல்கிறார்? கிருஷ்ண உணர்வில் திவ்யமான தளத்தில் நிலை பெறும் வரை பௌதிக இயற்கை குணங்களில் தாக்கத்திலிருந்து விடுபட இயலாது. மம மாயா துரத்தையா அப்படிங்கிறார். அப்படின்னா மாயை இருந்து விடுபடுவது ரொம்ப கஷ்டம். எனவே ஜட ரீதியில் மிக உயர்ந்த கல்வி பெற்றவனுக்கு கூட வெறும் ஏட்டறிவினாலேயோ உடலில் இருந்து ஆத்மாவை பிரதி பிரிப்பதனாலேயோ மாயை பிடியிலிருந்து விடுபடுவது என்பது இயலாது ஆகும். இது விஞ்ஞானத்தில் மிகவும் தேறியவனாக வெளியே காட்டிக்கொண்டு உள்ளே தனிப்பட்ட முறையில் கடக்க இயலாத குறிப்பிட்ட இயற்கை குணங்களில் முழு கட்டுப்பாட்டுக்குள் சிக்கி கொண்டிருக்கும் பேரழிவு ஆத்மாக்கள் பலர் உண்டு. ஒரு பெரிய பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் ஆனால் ஜட இயற்கை உடனான தனது நீண்ட கால தொடர்பின் காரணமாக பந்தத்திலேயே இருக்கின்றான். தனது பௌதீகவாதியின் காரணமாக விதிக்கப்பட்ட கடமைகளில் ஒருவன் ஈடுபட்டிருந்தாலும் பௌதீக பிணைப்பிலிருந்து வெளிவருவதற்கு கிருஷ்ண உணர்வு உதவுகின்றது. எனவே கிருஷ்ண உணர்வில் முழுமையாக இல்லாதவன் தனது தொழில் கடமைகளை விட்டுவிடக்கூடாது. தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை திடீரென்று விட்டுவிட்டு பேரழிவு யோகியாகவும் ஆன்மீகமாகவும் செயற்கையாக ஆவதற்கு எவரும் முயற்சி செய்யக்கூடாது. தனது நிலையிலேயே இருந்து கிருஷ்ண உணர்வை உயர்ந்த பயிற்சியின் மூலம் அடைய முயல்வது சிறந்ததாகும். எவ்விதமாக கிருஷ்ணருடைய மாயையின் பிணையிலிருந்து விடுபடலாம்? ஸோ பொதுவாக கிருஷ்ண பக்தி அப்படின்னு வரும்போது நம்முடைய இயற்கை, அதாவது நம்முடைய குணம் இயற்கை வந்து வேறுபட்டதாக இருந்தாலும் பொதுவாக குறிப்பாக ஆசிரமவாசிகளுக்கு பிரம்மச்சாரிகளுக்கு என்ன அறிவுறுத்தப்பட்டுள்ளனா, என்ன தேவையோ, பாத்திரம் கழுவுனா பாத்திரம் கழுவணும், கோயிலை சுத்தப்படுத்தணும்னா கோயிலை சுத்தப்படுத்தணும், வண்டி ஓட்டணும்னா டிரைவிங் தெரிஞ்சுக்கணும், வண்டி ஓட்டணும். இந்த மாதிரி என்ன சேவைனாலும் செய்யணும். பூஜை பண்ணணும்னா பூஜை பண்ணணும், சமைக்கணும்னா சமைக்கணும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த சேவை தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் பொதுவாக பரிந்துரைக்க ஒரு விஷயம். ஆனால் நம்ம பார்த்தோம்னா இந்த பக்திக்கு வந்த கொஞ்ச காலத்தில் அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பக்தருக்கு ஒரு இயற்கை குணம் இருக்குது. ஸோ பொதுவாக கிருஷ்ண பக்தி அப்படின்னு வரும்போது நம்முடைய இயற்கை, அதாவது நம்முடைய குணம் இயற்கை வந்து வேறுபட்டதாக இருந்தாலும் பொதுவாக குறிப்பாக ஆசிரமவாசிகளுக்கு பிரம்மச்சரிக்கு என்ன அறிவுறுத்தப்பட்டதுன்னா, என்ன தேவையோ பாத்திரம் கழுவணும், பாத்திரம் கழுவுனா கோயிலை சுத்தப்படுத்தணும், கோயிலை சுத்தப்படுத்தினா வண்டி ஓட்டணும், டிரைவிங் தெரிஞ்சுக்கணும், வண்டியை ஓட்டணும். இந்த மாதிரி என்ன சேவைனாலும் செய்யணும். பூஜை பண்ணணும்னா பூஜை பண்ணணும், சமைக்கணும்னா சமைக்கணும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அந்த சேவையை தேவையை பூர்த்தி பண்ணுறது தான் பொதுவாக பரிந்துரைக்க ஒரு விஷயம். ஆனால் நம்ம பார்த்தோம்னா இந்த பக்திக்கு வந்து கொஞ்ச காலத்தில் அப்புறம் ஒரு குறிப்பிட்ட பக்தருக்கு ஒரு இயற்கை குணம் இருக்குது. ஒருத்தர் ரம் ஒருத்தர் ரொம்ப சாத்வீகமாக அமைதியாக ரொம்ப கூச்ச சுபாவமாக இருப்பார். அவரை போய் ஒரு பத்து பத்தாயிரம் பேர் குடியிருக்க மேடையில் போய் உட்கார வச்சு உபன்யாசம் கொடுக்க சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டம் அவருக்கு. ஆனால் அதே அவருக்கு அந்த பூஜை பூஜா சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அதை செஞ்சுட்டு இருப்பார். எல்லோருக்கும் எல்லா செயல்களிலும் முழு ஈடுபாடு இருக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். இருந்தும் வந்து என்ன தேவையோ அதை செய்வதற்கு தயாராக இருக்கணும். அதுதான் உண்மையிலே கிருஷ்ண உணர்வு. ஆரம்ப நிலையிலே அப்படி தான் எல்லோருக்குமே பயிற்சி கொடுக்கப்படுது. குறிப்பாக ஆசிரமத்தில் பிரம்மச்சாரிகளுக்கு அப்படி தான் பயிற்சி கொடுக்கப்படுகிறது. எல்லோருமே அப்படியே பழகுறது நல்லது. எனக்கு இது தெரியும், எனக்கு இது தெரியாது, ஆரம்பத்திலேயே தட்டி கழிக்கிறது நல்லது கிடையாது. தெரியானால் தெரியலைனாலும் நம்ம அதை கற்றுக்கிட்டு செய்ய முயற்சிக்கணும். நம்மளால் நம்ம முழு முயற்சி செய்யணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிரம்மச்சாரிகளுக்கு எல்லாத்துலேயுமே சமைக்கிறதுல இருந்து பூஜை செய்கிறதுல இருந்து எல்லாத்துலேயுமே எல்லா விதமான சேவைகளுமே அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது.
பொதுவாக அப்போ அப்படி தான் இருக்கணும். எல்லா கோயில்களுமே அப்போ தான் வந்து அவங்க எல்லா விஷயத்திலும் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒரு இயற்கைப்படி ஒரு டெக்னாலஜியில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அப்படின்னா அவங்க அந்த துறையில் முழுமையாக ஈடுபடுத்தணும். அது வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அத்தாரிட்டி பார்ப்பாங்க. ஓகே, இவருக்கு இதில் அதிக நாட்டம் இருக்குது, இவரை இந்த சேவையில் ஈடுபடுத்தலாம், இவர் வந்து இந்த மாதிரி உடலளவு வேலை செய்யறதில் ரொம்ப நாட்டமுள்ளவராக இருக்கிறாரு, இவருக்கு இந்த மாதிரி சேவையை கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. குரு தீர்மானித்து குரு சொல்கிறபடி நமக்கு வழிகாட்டுறபடி நம்ம நடந்துக்கணும். ஸோ இயற்கையாகவே எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவங்க இயற்கையோடு சார்ந்து இருக்கிறது தான் பார்க்கிறோம். ஆனால் அது அதன் காரணமாகத்தான் இது மாதிரி ஒருத்தவங்க சொல்கிற செயல்படுறாங்கன்னா அந்த இயற்கை அப்படி இருக்குது என்றார். ஸோ இப்போ ஒருத்தருடைய இயற்கை வந்து கிருஷ்ண உணர்வோடு பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன மாதிரி என்னவா வேணா இருக்கலாம். அவர் வந்து சாத்வீகமானவராக, ரொம்ப சுத்தமானவராக, ஒரு நல்ல பிராமண குணம் கொண்டவராக இருக்கலாம். ஆனால் தேவைப்பட்டால் ஒரு பெரிய குப்பை தொட்டி சுத்தம் பண்ணணும்னா செய்ய தயாராக இருக்கணும். அப்போ தான் அவன் பக்தன், அவன் வைஷ்ணவன். இல்லைன்னா வெறும் பிராமணன் தான். நான் பிராமணன், நான் பூஜாரி, நான் இதெல்லாம் தொடமாட்டேன்னு இருக்கக்கூடாது. ஒரு பக்தர் ஒரு முறை சோதித்து பார்த்தார். ஒரு பெரிய ரத யாத்திரை திருவிழா நடந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு போட்ட அந்த பெரிய தட்டு, அது இது எல்லாம் பெரிய குப்பை தொட்டி இருந்தது. அது சுத்தம் படுத்துவதற்கு யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறாரு. அப்போது அந்த நேரம் பார்த்து ஒரு அந்த ஒரு பூஜாரி ரொம்ப சாத்வீகமானவர், ரொம்ப அமைதியானவர், நல்ல பூஜை சேவை பண்ணிக்கிட்டு இருக்கிறவர். ஸோ அவரை கூப்பிட்டு, பிரபுஜி, இந்த மாதிரி நேற்று நிறைய குப்பை வந்துருச்சு, இதை கொஞ்சம் சுத்தம் பண்ணணும். உடனே சரின்னு சரின்ட்டு அவரும் வந்து நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துடுறேன், ஏன்னா இது பூஜைக்காக யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவரு போய் சரி என்று உடனே மாற்றிட்டு வர போகிறார். அப்போது அந்த கோயில் தலைவர் கூப்பிட்டு சொல்வார், இல்லை இல்லை, நீ பிராமணர், நீங்கள் வந்து பிராமணனா வைஷ்ணவனான்னு பார்க்குறதுக்காக கேட்டேன், நீ நீங்கள் இந்த இந்த இனி செய்ய நீங்கள் இந்த செய்ய வேண்டாம், இது வேறு பக்தர்கள் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அந்த மாதிரி உண்மையிலேயே ஒரு வைஷ்ணவன் அப்படின்னா நான் இதுதான் செய்வேன் அப்படின்ற பிடிவாதம் இல்லாமல் அவன் எதையும் செய்ய தயாராக இருப்பான். ஏன்னா இதுதான் கிருஷ்ண சேவை. கிருஷ்ண சேவைன்னா ஆல்டரில் வெறும் பூஜை செய்கிறது மட்டும் சேவை கிடையாது. வியாசாசனத்தில் உட்கார்ந்து உபன்யாசம் கொடுக்கறது மட்டும் தான் சேவை கிடையாது. கிருஷ்ண சேவையில் எதுவுமே தாழ்ந்தது உயர்ந்ததுன்னு கிடையாது. பக்தனுக்கு அந்த புரிதல் இருக்குது. அதனால் பக்தன் எந்த சேவை செய்ய தயாராக இருக்கான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவனுடைய இயற்கைக்கு ஏற்ப செயல்படுறாங்க. அதை நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ நாம் என்ன தான் இயற்கைக்கு ஏற்ப நம்ம செயல்பட வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் இந்த செயல்பாடுகள் ஒழுங்குபடு படுத்துவதற்கு சாஸ்திரத்தில் உள்ள பல விதிகள் இருக்குது. அந்த விதிமுறைகள் எல்லாம் இருந்து இருந்து என்ன பயன்? புலன்கள் மற்றும் புலனுகர்ச்சி பொருட்களின் மீதான விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விதிகள் உள்ளன. எதுக்கு அப்படின்னா இந்த விதிமுறைகள் எல்லாம் புலனுகர்ச்சியின் மீதான வெறுப்பு விருப்பு வெறுப்புகளை ஒழுங்குபடுத்துதல். ஒரு சிஸ்டமேட்டிக்காக ரொம்ப அதிகமாக வெறுத்துடக்கூடாது எல்லாத்தையும், அதே சமயத்தில் ரொம்ப ஆசையும் வளர்த்திட கொள்ளக்கூடாது. எவ்வளவு தேவையோ அவ்வளவு இருக்கணும். அதற்காகத்தான் இந்த விதிமுறைகள் சொல்லப்படுது. அத்தகைய விருப்பு வெறுப்புகளின் கட்டுப்பாட்டில் ஒருவன் வந்துவிடக்கூடாது. ஏனெனில் தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாகும். நாம் இந்த சரீரம் கிடையாது, ஆத்மா என்ற உணர்வு வளர்த்துட்டு கொள்ளணும்னா இந்த தடைகள் இருக்கக்கூடாது. பிரபுபாதர் இங்கே விளக்குகிறார். கட்டுண்ட ஆத்மாவிற்கு காம சுகம் தேவைப்படுகின்றது. எனவே திருமணம் முடிச்சு என்னும் உரிமத்தின் மூலம் அது அனுமதிக்கப்படுகின்றது. திருமணம் என்பது லைசன்ஸ் மாதிரி. அதனால் அது வந்து தான் கிரகஸ்தான் நால எப்போ வேணாலும் மிருகம் மாதிரி எப்போ வேணாலும் பால் உறவு ஈடுபடலாம். அப்படின்னா அது கிரகஸ்தன் கிடையாது. மனைவியை தவிர வேறு பெண்ணுடன் உறவு கொள்வதை சாஸ்திர விதிகள் தடை செய்கின்றன. அவளை தவிர மற்ற அனைத்து பெண்களையும் ஒருவன் தன் தாயைப் போல பாவிக்க வேண்டும். ஆனால் இத்தகு கட்டளைகளை மத்தியிலும் பிற பெண்களுடன் உறவு கொள்வதில் ஒருவன் மனிதன் விருப்பம் உடையவனாகவே உடையவனாகவே உள்ளான். இத்தகு உறவுகள் வேறு அறுக்க வேண்டும். இல்லையே தன்னுணர்வு பாதையில் இவை தடை கற்களாக மாறிவிடும். அற்புதமான சாலையில் விபத்துகள் நேர வாய்ப்புகள் இருப்பது போல சாஸ்திர விதிகளின் அடிப்படையிலான புலன் நுகர்ச்சியில் ஒருவனை தவறான வழிக்கு ஈற்று சென்றுவிடும். விதியை பின்பற்றினாலே நமக்கு வந்து ஆபத்துக்களில் ஆபத்துக்களில் மாட்டிக்கிற வாய்ப்பு இருக்கின்றன. அப்போது விதியை பின்பற்றாமல் போனால் என்ன சொல்கிறது? என்ன தான் நம்ம சூப்பர் டூப்பர் ஹைவே ரோடு கட்டினாலும் ஆக்சிடென்ட் நடக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி விதியை பின்பற்றி புலனுகர்ச்சியில் ஈடுபட்டாலும் ஆபத்தான விஷயம்தான் அது. மிகவும் கவனமாக பராமரிக்கப்பட்ட பாதுகாப்பு நிறைந்த சாலையிலும் அபாயமே இருக்காது என்று எவரும் உறுதி கூற முடியாது. பௌதிக உறவின் காரணமாக புலன்களை அனு அனுபவிப்பதற்கான எண்ணங்கள் நீண்ட நெடுங்காலமாக இருந்து வந்துள்ளது. எனவே ஒழுங்குபடுத்தப்பட்ட புலன் இன்பத்தில் வீழ்ச்சிக்கான எல்லா வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதனால தான் இந்த புலன் இன்பம் வேண்டாம் வேண்டாம் வேண்டவே வேண்டாம் திரும்ப திரும்ப சொல்கிறது சொல்கிறார் ஓர் காரணம் அதுதான். குறிப்பாக இந்த ஆண் பெண் இன கவர்ச்சி காமம் அப்படிங்கிறது வந்து கட்டுப்படுத்த முடியாத ஒரு விஷயம். அதனால தான் நம்ம பார்க்கலாம் பெரிய பெரிய சன்னியாசிகள் எல்லாம் வந்து வீழ்ச்சி அடைகிறாங்க. பெரிய பெரிய ரொம்ப புகழ் பெற்றவங்க, ரொம்ப அறிவாளிகள் எல்லாம் வந்து ஒரு பெண்ணோட சங்கம் கிடைச்சதுன்னா வீழ்ச்சி அடைகிறாங்க. ஸோ அப்போ ஆரம்பத்திலிருந்து அதை பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதனால் வேத கலாச்சாரத்தில் குருகுலத்தில் வந்து ஆரம்பத்தில் இருந்தே அவன் வந்து பார்க்கிற பெண்ணை எல்லாம் அம்மான்னு சொல்லி அழைக்கிறான், தாயாக பார்க்குறான். ஸோ அவன் உணர்வே வந்து ஆரம்பத்தில் இருந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஸோ இன்றைக்கி சமுதாயத்தில் அப்படி ஒரு பயிற்சி இல்லாதனால விளைவு இன்றைக்கி சமுதாயம் வந்து எல்லாருமே காமவயப்பட்டவனாக இருக்காங்க. ஸோ நம்ம இதிலேருந்து வெளிவந்து நல்லா நம்ம வந்து ஹரிநாமம் ஜெபம் பண்ணி நம்ம வந்து நம்ம குணங்களெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்ம நல்லா என்ன சொல்கிறது, நல்லா பூர்ணமாக நம்ம அந்த ஜபத்தில் உள்ளே போய் நம்ம நம்ம நல்லா அழகாக நம்ம வந்து வெளிவர முடியும். சிங்கம் ஒன்று கர்ஜிக்கும் போது மற்ற சிறு விலங்குகள் பயத்தால் ஓடுவது போல ஒருவர் பகவானின் நாமங்களை உதவியற்ற நிலை நிலையிலோ அல்லது விருப்பம் இல்லாமலோ எப்படி உச்சரித்தாலும் அவருடைய பாவங்கள் யாவும் அவரை விட்டு நீக்குகின்றன. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.